முயற்சி எடுக்கிறத மட்டும் என்னைக்குமே யாரையுமே நிப்பாட்டக்கூடாது, அவ்வளவுதான். ஏன்னா முயற்சிங்கிறது வெறும் படிப்புக்கு மட்டும் இல்லை, அது உலகம் இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொன்றுக்குமே முண்டி மோதக்கூடிய அந்த துணிவு தான் இந்த வாழ்வினுடைய இன்பமே. உயிரினுடைய முயற்சி தான் வாழ்வினுடைய மலர்ச்சிங்கிற நான் பிச்சமூர்த்தியினுடைய வரிகள் நீங்க படிச்சிருப்பீங்க. அதுதான் பெருமையை. அதை யாருக்கும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. அந்த ஸ்டாப் பண்ண இந்த உலகத்துல யா கடவுளுக்கே அதிகாரம் கிடையாது. அதனாலதான் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னார் வள்ளுவர். முயற்சி எடுக்கிற யார் ஒருத்தரையும் உன்னால முடியாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ற அதிகாரம் அந்த உலகத்துல எவனுக்குமே கிடையாது. நீ பண்ணுப்பா அப்படிமா. அதனாலதான் நீ ட்ரை பண்ண, உன்னால முடியும், நீ பண்ணு. அவனை நெகட்டிவா என்னைக்குமே பேசக்கூடாது. நான் லைஃப்ல நான் எப்போதுமே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிடுவேன், பேச உன்னால முடியாதுன்னு யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அந்த ஒரு சூழ்நிலையிலையும் இதுக்கும் ஒரு வழி இருக்கும், ஏதாவது அற்புதம் நிகழும், முயற்சி எடு. அந்த முயற்சி எடுக்கிறவனுக்கு நிச்சயமா எந்த ஒரு சின்ன வேர்வைக்கும் என்னைக்கும் ஒரு பலன் இல்லாம கிடைக்க இருந்தது நான் பார்த்ததே இல்லை. இன்ன வரைக்கும் நான் பார்த்திருக்கேன் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல. நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், என்ன சங்கடத்துல இருக்கோம், என்ன பிரச்சனையில இருக்கோம்லாம் முக்கியம் இல்லை. நம்ம என்ன ஆக போறோன்றதுல நம்ம எந்த அளவுக்கு தெளிவா இருக்கோம், அதுதான் நம்மளுடைய சக்சஸுக்கு காரணமா இருக்கும்.